கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் இரண்டு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய காவல் நிலையத்தை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். நான்காண்டுகளில் தஞ்சை மாவட்டத்தில் நாற்பது சதவீதம் குற்றங்கள் குறைந்துள்ளதாக காவல்துறை கண்காணிப்பாளர் தகவல். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் காத்திருப்பு அறை, ஓய்வறை, மாற்றுத்திறனாளிகள் அறை, தனி ஆய்வாளர் அறை, உதவி ஆய்வாளர் அறை என ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து சதுர அடியில் இரண்டு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் முதலமைச்சர் நிதியிலிருந்து தஞ்சை மாவட்டத்தில் பெரிய காவல் நிலையமாக உள்ள நாச்சியார் கோவில் காவல் நிலையத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராமன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ராஜி, காவல்துறை ஆய்வாளர்கள் ராஜேஷ், துர்கா, திமுக ஒன்றிய செயலாளர்கள் கூகூர் அம்பிகாபதி, சரவணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உமாசங்கர், துணை செயலாளர்கள் பூபதி, செந்தில், திராவிட கழக மாநகர செயலாளர் ரமேஷ், விடுதலை சிறுத்தை கட்சி வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளர் நந்திவனம் பாலா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், காவல்துறையினர், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராமன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நாச்சியார் கோவில் காவல் நிலையம் நகர்ப்புறங்களுக்கு வழங்கக்கூடிய அனைத்து வசதியுடன் கூடிய காவல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையங்களில் ஆள் பற்றாக்குறை என்று கேட்டதற்கு தற்போது எழுபத்தி ஐந்து நபர்கள் போட்டிருக்கிறார்கள். இந்த நபர்களை பல்வேறு இலாக்காக்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறோம். தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை தற்போது நான்கு ஆண்டுகளில் நாற்பது சதவீதம் குற்றங்கள் குறைந்துள்ளதாகவும் உடற்காயங்களை ஏற்படுத்தக்கூடிய வழக்குகள் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் தற்போது எட்டு மாதங்களில் குற்ற சம்பவங்கள் கணிசமாக குறைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து கீரனூர் பகுதியைச் சேர்ந்த கலப்பு திருமணம் செய்து கொண்ட மண்டோதரி என்ற பெண் திருமணமாகி வரதட்சணை கொடுமையால் தனது மாமனார் குடும்பத்தினர் மிகவும் கொடுமைப்படுத்துவதாக கூறி உடனே நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தார்.
வாயிலாக திறந்து வைத்துள்ளார்கள். இந்த காவல் நிலையம் நிச்சயமாக இந்த பகுதி மக்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. என்ன காரணம் என்று சொன்னால், நகர்ப்புறங்களுக்கு வழங்கக்கூடிய காவல் நிலையங்களுடைய தரத்திலான அளவீடுகள் மற்றும் வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் இந்த ஊரக பகுதியாக இருந்தாலும் இந்த நாச்சியார் கோயில் காவல் நிலையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டு தளங்களை கொண்டதாகவும், சட்டம் ஒழுங்கு மற்றும் குற்றப்பிரிவுக்கு தனித்தனி ஆய்வாளர்கள் மற்றும் ச உதவி ஆய்வாளர்கள் தனித்தனி அறைகள், எல்லா வசதியுடன் கூடிய அறைகள் மற்றும் காத்திருப்போருக்கான தனி அறை, மாற்றுத்திறனாளிகள் வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு தனியாக கழிப்பறை, மற்றும் வந்து முன்னதாக இருக்கக்கூடிய இடங்களிலே வந்து காத்திருப்போருக்கான தனியாக ஒரு கூரை, மேற்கூரை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு மற்றும் க போதிய வாகனங்கள் நிறுத்துவதற்கான தனி தனித்த இடங்கள் என்று எல்லா வசதிகளையும் உள்ளடக்கியதாக இது வந்து நிச்சயமாக பகுதி மக்களுக்கு வாய் வாய்ப்புள்ள வ வசதியான ஒரு இதாக வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து திறந்து வைத்துள்ளார். நன்றி.
காவல் நிலையத்தில் இங்கே ஆட்கள் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பரவலாக ஒரு பேச்சு இருக்கு சார்.
தஞ்சை மாவட்டத்தில் பெரிய
பற்றாக்குறை இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு இருநூற்றி எழுபத்தைந்து பேர் வந்து கொஞ்சம் அதிகமான நபர்கள் போட்டிருக்கிறாங்க. போட்டவங்களை வந்து பல்வேறு இடங்களுக்கு நம்ம வந்து எல்லா காவல் நிலையங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்துருக்குறோம். இருக்கின்ற நிலைகள் தகுந்தாற் போல் வந்து அதுக்கு வந்து தேவைப்படும் பட்சத்தில் வந்து ஆயுதப்படையிலிருந்தும் அல்லது பட்டாளியிலிருந்தும் வரக்கூடிய காவலர்கள் அதிக அளவில் கொடுத்து சரி செய்யப்பட்டு வருகிறது.
தஞ்சை மாவட்டத்தில் குற்ற அளவு எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு?
நிறைய அளவு குறைஞ்சிருக்குதுங்க. இப்போ வந்து இப்போ சென்ற மூன்று ஆண்டுகளை நான்கு ஆண்டுகளை கணக்கில் இருக்கும்போது வந்து நாற்பது விழுக்காடுகளுக்கு மேலே வந்து நம்ம வந்து குற்ற சம்பவங்கள் குறைந்திருக்கிறது. எந்த விதமான வந்து பாடிலி அஃபென்ஸ் கூடிய உடல் உடல் காயங்களை ஏற்படுத்தக்கூடிய வழக்குகள் நீ கணிசமாக குறைந்திருக்கின்றன. இந்த இரண்டு எட்டு மாதங்கள் ஒன்பது மாதங்கள் இந்த ஆண்டை பொறுத்த மட்டும் வந்து கணிசமாக எல்லா வழக்குகளும் அந்த காய வழக்குகள் மற்றும் குற்ற சம்பவங்கள் எல்லாம் வந்து குறைந்து இருக்கிறது. இது வந்து மேம்பட்ட சேவையை வந்து மக்களுக்கு இன்னும் வழங்க வேண்டும் என்பதில் வந்து குறிப்பாக இருக்கின்றது.
இந்த புதிய காவல் நிலையம் வரத்துக்கு புதிய.
மேற்கொண்டு புதிய காவல் நிலையங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு.
அதிக இருக்குது.